வணக்கம். DrNavasakthi, Chief Medical Acupuncturist and Ozone Therapy Consultant, Holistic Wellness Care Centre, Puducherry, a unit of Sri Sugam Trust. இன்று இதை பற்றி பார்க்க போறோம்னா, தண்டுவட நோய்கள், குறிப்பாக தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள், அது ஏன் வருகின்றது, அதற்கான காரணம், அதற்கான அறிகுறிகள் எவ்வாறு இருக்கும், அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்ன இருக்கின்றது, இன்டகிரேட்டிவ் மெடிசனில் வருவதற்கு முன்பாகவே ஸோ எவ்வாறு தண்டுவடத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, சப்போஸ் இந்த தண்டுவடத்தில் நோய்கள் வந்துவிட்டால் அதை ஆரம்ப கட்டத்திலே எவ்வாறு தடுப்பது, ஸோ அதை மறுபடியும் ரீஜெனரேட் பண்ணுறது எப்படி, disc bulge, disc prolapse, cervical spondylosis, lumbar spondylosis, sciatica போன்ற தண்டுவட சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட்டால் அவற்றை மீண்டும் ரீஜெனரேட் பண்ணி மீண்டும் பழையபடி கொண்டு வருவதற்கு நான் சர்ஜிக்கல் மெத்தடில் இது போன்ற சிகிச்சை முறைகள் இருக்கு என்பதை பற்றி தான் இந்த ஜூம் மீட்டிங்கில் வந்து பார்க்க போகிறோம் லைவாகவே. ஆகவே உங்களுக்கு ஏதேனும் இந்த ஜூம் மீட்டிங்கில் இணைய விருப்பப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து டிஸ்பிளே ஆகக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.